அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 168, பாடல் 166, கருமம் முடித்தல் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய பாடல் இது. அன்பின் நெகிழ வழிபட்டு கொள்ளாது நின்ற பொழுதின் முடிவித்து கொள்வது கன்று விட்டு ஆ கறக்கும் பொழுதில் கரவானாய் அம்பு விட்டு ஆ கறக்குமாறு. நமக்காக ஒருவன் உதவி செய்ய வருகிறான் என்கிற பொழுது அவனோடு நன்றாக பழகி அவனை புகழ்ந்து பேசி அல்லது அவனோடு நட்பாக இருந்து நம்முடைய காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் நமக்கு உதவ வருகிறவனை தேவையில்லாமல் தீண்டி அவன் வெறுப்புறுமாறு செய்து காரியத்தை கெடுத்துக் கொள்வது எப்படி இருக்கிறது என்றால், கன்றை கொண்டு போய் பசுமாட்டிடம் வைத்தால் அது தானாக பால் கறக்கும். அதை விட்டுவிட்டு கன்றை காண்பிக்காமல் அம்பெடுத்து குத்தி பால் கறக்க பசுமாட்டை முயற்சித்தால் காரியம் நடக்குமா? அதுபோலத்தான் நமக்கு உதவுகிற ஒருவனுடைய மனம் நெகிழுமாறு நம் அன்பை வெளிப்படுத்தி நம்முடைய காரியத்தை முடித்துக் கொள்வதுதான் சரியானதாக இருக்குமே தவிர, நமக்காக ஒருவன் வேலை செய்ய வருகிறான் என்றால் அவனை தேவையில்லாமல் சீண்டி அவனை வெறுப்பாக்கி அவன் நம் மீது வெறுப்பு கொள்ளுமாறு செய்து காரியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அதற்கு ஓமையாக சொல்வது எதை சொல்கிறார் என்றால், கன்றுக்குட்டியை கொண்டு போய் பசுமாட்டுக்கிட்ட வச்சா தானாக பால் கறக்கும், அதை விட்டுட்டு அம்பு எடுத்து குத்தி பால் கறப்பாங்களா யாராவது அப்படின்னு சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். அன்பின் நெகிழ வழிபட்டு கொள்ளாது நின்ற பொழுதின் வழி முடிவித்துக் கொள்வது கன்று விட்டு ஆ கறக்கும் பொழுதில் கரவானாய் அம்பு விட்டு ஆ கறக்குமாறு. நன்றி, வணக்கம்.